முடி நல்லபடியாக வளர்வதுக்கும் பொட்டுகு அதாவது dandruff அவாய்ட் பண்ணுறதுக்குமான ரொம்ப சிம்பிளானதும் ரொம்ப எஃபெக்டிவானதுமான ஒரு ரெமடி சொல்கிறேன். இது வந்துட்டு நான் என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸு யூஸ் பண்ணிட்டு அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுக்கு ரிசல்ட் இருக்குது அந்த மாதிரி இருக்கிற ஒரு மருத்துவம் தான் நான் சொல்கிறது. நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கோம், இல்லை நம்ம வேணும்னா நமக்கு எங்கே வேணாலும் அது பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். வேப்பிலை நல்லா கசப்பாக இருக்கும்ல, அந்த இலை தான் சொல்கிறது. நம்ம கறியில் போடுற கறிவேப்பிலை கிடையாது, வேப்பிலை அதுதான் வேணும். அது எந்த அளவுன்னு கேட்டால் நம்ம ஒரு கையில், இப்போ யார் அதை யூஸ் பண்ணுறது, அவர் ஒரு கையில் எந்த அளவுக்கு இலை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இலை எடுத்துக்கோங்க. தலை வாஷ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணி, இப்போ ஒரு லிட்டர் தண்ணி உங்களுக்கு தேவைப்படும்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த இலை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதை நல்லபடியாக மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். அதோட சத்து பூரா அதில் ஊறுறதுக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு நாள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி எடுத்து நம்ம குளிக்கும்போது நம்ம தலை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற இலை எதுவும் வேண்டாம், அது நல்லா வடிகட்டிக்கோங்க. அந்த தண்ணி வச்சு நம்ம தலை வாஷ் பண்ணணும். நம்ம இந்த தண்ணி வைத்து தலை வாஷ் பண்ணிய பிறகு மறுபடியும் நம்ம ஃப்ரெஷ்ஷான தண்ணியோ இல்லை ஷாம்புவோ சோப்போ வைத்து மறுபடியும் நம்ம தலை வாஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படின்னா நம்ம குளிக்கும்போது நம்ம கடைசியில் நம்ம தலையில் ஊற்ற வேண்டிய தண்ணின்றது இந்த தண்ணி தான். நம்ம வேப்பிலை போட்டு நல்லா சுடு பண்ணி வடிகட்டிய தண்ணி, அதுதான் நம்ம இதுக்காக பயன்படுத்தணும். இதில் எந்த கெமிக்கல்ஸும் நம்ம ஆட் செய்யலை, அது ஒன்று. இது வேப்பிலை, அதனால இது கண்டினியூஸாக ஒரு ரெண்டு வாரமாவது நம்ம பயன்படுத்திய மட்டும்தான் நமக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டு வாரம் நீங்கள் குளிக்கும்போது இந்த தண்ணி யூஸ் பண்ணிட்டு நீங்கள் குளிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஹேர் க்ரோத் ரொம்ப அளவுக்கு அதிகரிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு dandruff இருக்குது, பொட்டுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு இந்த சிம்பிள் டிப் ஹெல்ப் ஆகும். இது வந்துட்டு நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறது. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்காக இருந்தாலும் இது ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். நீ உங்களுக்கு ஒரு டவுட்டு கூட இருக்கும், ஒரு நாளே நான் இதை ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு இது பயன்படுத்தலாமா அப்படின்னு. வேண்டாம், ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதை ரெடி பண்ணிவிட்டு பயன்படுத்துறது நல்லது. ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சு பயன்படுத்துறது வேணாம். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கண்டிப்பாக கமெண்ட்டாக கேட்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.